மழை பெய்ய காம காமத்தா சுகமா இருக்க கக்கையடப்பா கோமாளி காய்ச்சல் கொடுது உச்சத்து யாகம் போக்கடித்து மழை போல வியாதிகளை பனி போல நீக்க எட்டு வயது மழை போல அந்த வியாதிகளை பனி போல நீக்கி எமத்தா கேட்ட வரத்தை கொடுத்து நாலு மூணு மூணு செத்துக்கு சொல்லி நன்றாக வெற்றி ரொம்ப தம்பி ஏசு பாருங்க.
ஓ
எனக்கு ஒரே தூக்கத்து கூட தொழிலாளி தான்.
ஆ
இல்லை இல்லை
ஒயர் தூக்கிறதுக்கு ஒயர் தூக்கிறதுக்காக வசூல் பண்ணோம். ஓய் நில்லு.
பாப்பா கைனிக்கா போய்க்கா கையில் இறங்கிட்டா
ஏம்மா மா, ஒரே ஒரு ஒரே ஒரு மாலை மட்டும் வா கூட.
பலகை பலகை பலகை
பல இது சட்டி அடிக்காத.
அது அது அது
ஏய் நீ அடுறத பாரா. டேய் கையில் வாசிச்சா எவ்வளோ சத்தம் வருமோ அந்த மாதிரி தான் அடிக்கணும்.
தானே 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 தானே
ஆ
தானே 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 தானே
ஆ தானே தானே தானானே தானனே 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 தானானே தானனே
தேரோடு வீதியாம் ஜன்னந்தெரு வீதி தேரோடு வீதியாம் தேங்காய் கூட இறக்க வாராளாம் ஐயம்மா.
தானனே தானனே தானானே நானனே தானனே தானனே தானானே நானனே.
மன்னந்தெரு வீதி மாடோடு வீதியாம் மன்னந்தெரு வீதி மாடோடு வீதியாம் மாங்காய் கூட இறக்க வாராளாம்.
அம்மா.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே நானனே.
எரிகரம் மேல ரந்தம் பழிக்குது, எரிகரம் மேல ரந்தம் பழிக்குது, எரி உழுக்கடி நான் தாழ போகிறேன்.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே நானனே.
தானே தானே தானானே தானே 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 தானானே தானே.
கொறை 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 லைட்டா. தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
ஆமாப்பா, ஏரிக்கரை மேல இழந்தம் பழுக்குது, ஏரி உழுக்கடி நான் தாழ போடுவேன்.
ஓ ஆமாம்,
அப்போ அந்த அம்மாவை ஏறி உடிக்க சொல்லிட்டு அடியில் என்ன பார்த்துக்க, நீ நியாயமாக பார்த்துக்க, நீங்கள் தானமா கூட்டிட்டு வந்து கொடுக்கணும்.
நியாயமாப்பா இதெல்லாம். ஆ ஆ.
தானே தானே தானானே தானே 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 தானானே தானே.
தானனே நானனே தானானே நானனே தானனே தானனே தானானே நானனே.
கத்திரிக்காய் கீத்தறிஞ்சு ஆக்க சொன்னா மாதிரியாத்தா, கத்திரிக்காய் கீத்தறிஞ்சு ஆக்க சொன்னா மாதிரியாத்தா, கலிஞ்சில பாய பொண்ணு ஓக்க சொன்னா மாதிரியாத்தா.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
ஐயா ஐயா கொஞ்சம் கேளுங்க, இந்த மாதிரி அகல குடும்பம்லாம் பேசாதீங்க.
ஓ ஆ ஆ ஆ
கத்திரிக்காயை சமைச்சு அந்த அம்மாவுக்கு பட்டியல் போட்டாங்களாம்.
ஆ ஆ.
அந்த இடத்துல போய் ஓஹோன்னு ஓங்காரம் கொடுத்தாங்களாம். அப்படி சொல்லுங்கப்பா, அப்படி சொல்லுங்கப்பா.
ஓஹோ, ஓஹான்னு சொன்னாங்களா? அடா.
தானே தானே தானானே தானே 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 தானானே தானே.
தானனே நானனே தானானே நானனே தானனே தன்னனே தானானே நானனே.
வெள்ளரிக்காய் கீத்தறிஞ்சு ஆக்க சொன்னா மாதிரியாத்தா, வெள்ளரிக்காய் கீத்தறிஞ்சு ஆக்க சொன்னா மாதிரியாத்தா, வேலைங்களை பாய பொண்ணு ஓக்க சொன்னா மாதிரியாத்தா.
தானனே தானனே தானானே நானனே தானனே தானனே தானானே நானனே. என்னப்பா இப்படி பேசுகிற?
ஏப்பா வெள்ளரிக்காய் வந்து அந்த அம்மாவுக்கு பிடிக்கும்.
ஆ ஆ ஆஹா
அதுக்காக வந்து இந்த கிராமத்தில் வெள்ளரிக்காய் சமைச்சு அங்கே பயிர் போட்டாங்களாம்.
ஆ ஆ.
அங்கே போய் அந்த அம்மா ஓஹான்னு ஓங்காங்க போகலாம்.
ஓ, பல்லில் போய் மாட்டிக்கிச்சு நாக்கு.
தானே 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 தானா. ஏய், ஏண்டி ஓடுறவும் முளை ஏண்டி ஆடுது, நீ ஏண்டி ஓடுற முளை ஏண்டி ஆடுது, நானா தான் ஓடுறது தானா தான் ஆடுது.
ஆ தானனே ஆ தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
தானே தானே தானே
அம்மா ஐயா,
ஓ ஓ
ஐயா
இந்த கிராமத்தில் இந்த மூணு நாளா மாலை போட்டாங்களாம்
ஆ ஆமாம்.
மாலை மாலை
ஓஹோ,
அந்த அம்மாவுக்கு.
மாலை.
அந்த மோ அந்த அம்மா ஓடும் போது அந்த
நீ ஏண்டி ஓடுற, மாலை ஏண்டி ஆடுது?
ஆ அந்த அம்மா அந்த அம்மா ஓடும்போது அந்த மாலை குளி குளிங்க ஆடிச்சான்.
அடடடடா. ஆ ஓஹோ,
அப்படி சொல்லுங்கப்பா.
யாருமே
பெருந்தனக்காரி இருபது பேர் வந்துக்கிறாங்க மொத்த பேரும்.
ஊருக்காரங்க மொத்த பேர் வந்துக்கிறாங்கப்பா.
தொழிலாளிங்க ஒருத்தர் கூட இல்லை, எல்லாம் போய் தூங்கிட்டு இருக்கிறாங்க. மொத்த பெருந்தனக்காரர் தான் இருக்கிறாங்க இங்கே.
ஆ தானே தானே வரமாட்டாங்களே எப்பவுமே அவங்கெல்லாம்.
ஆ ஆஹா.
தானே தானே தானானே தானே
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
கருப்பு குதி மாத்தாங்கி கொப்பம் எப்படி ஓத்தாண்டி, கருப்பு குதி மாத்தாங்கி கொப்பம் எப்படி ஓத்தாண்டி, மூணு மதிய நீக்கி விட்டு சசி வரைச்சி வைப்பாங்க.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
ஐயா,
ஆ,
ஐயா.
அந்த அம்மா வந்து அந்த அம்மாவுக்கு பரசுராம் கணேசன் சொல்லுவீங்க, நீங்கள் சொல்லுவீங்க.
இதுக்கு என்ன அர்த்தம் சொல்ல போற? ஆ.
ஆமா,
ஓ ஓ
அப்படிலாம் இல்லை, மாத்தாங்கி அந்த அந்த அம்மாவும் மாத்தாங்கி மாத்தாங்கி அந்த அம்மா வந்து ராத்திரிலாம் அந்த அம்மா காவல் காவல் இருந்தாங்களாம், காவல் இருந்தாங்களாம்ப்பா.
மாதாங்கி. ஆ ஆஹா, காவல் இருந்தாங்க.
அப்படி சொல்லுங்கப்பா, அகடப்பெல்லாம் சொல்லாதீங்க.
ஓஹோ. ஆ
ஏற்கனவே அகட வேடமா பேசிதான் பல்லு மொத்தம் கொட்டி போய்க்குது.
தானே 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 தானே
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
நான் பிரச்சனை ஓ
ஓ
லங்கிட்டி சுங்குட்டி நாயி மூளைக்கட்டி, தங்கிட்டி சுங்குட்டி நாயி மூளைக்கட்டி, மன்னார பையன் மேல வாராளாமயம்மா.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
தானே தானே
ஏ என்ன அவங்க நீ மூணு நாளா அந்த அம்மாவை சிரமா சிரசில் வச்சு பிரிச்சா
ஓ ஆ ஆ ஆமாம், ஒரு கோபம் கூட வரல அவங்களுக்கு, அவ்வளோ அமைதியாக வந்தாங்க.
அவங்கள கட்சியில இது மாதிரி சொல்றேன்.
அந்த மாதிரி அந்த மாதிரி அவங்க ஆதரிச்சாங்களாம்பா.
ஆ
அப்படி சொல்லுங்கப்பா.
ஆ
தானே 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 தானே.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
ஏனடா வெட்டியா ஓங்கி ஓங்கி அடிக்கிற, ஏனடா வெட்டியா ஓங்கி ஓங்கி அடிக்கிற, இந்த அம்மா தான்டா மூஞ்ச பார்க்க எட்டு எல்லாம்
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
நே தானே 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 தானே.
இந்த மஞ்சத்தெல்லாம் ஊற்றுனாங்களாம் பாரு, அந்த மஞ்சத்தெல்லாம் இவங்க மேலே ஊற்றினா அப்படி சொல்லுங்கப்பா.
ஆ ஆஹா, மஞ்சள் தண்ணிலாம் இவங்க மேலே ஊற்ற சொன்னாங்க.
இவங்க மேல இவங்க மேல ஊத்து, இவங்க மேல இவங்க மேல
ஆ இவங்க
விடாத ஒரு நிமிஷம் கூட கேப் இல்லாத அடிச்சுன்னுக்குறாங்க.
அந்த அந்த குப்பை நல்லா கோயிலார் என்னென்ன சொன்னார்,
குப்பை
ஆ
குப்பை நல்லா பூசாரி என்னென்ன சொன்னாரு, என்னென்ன சொன்னாரு?
என்னென்ன சொன்னார், இது மையா தள்ளிக்கணும் உக்காருன்னு சொன்னாராம்.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
அவரு ஏம்பா அவரு கண்டியமா
ஆ ஆ
கண்ணியமா
அந்த அம்மாளுக்கு
அந்த மாவிளக்கு எத்துன்னு வந்து சுற்றின்னு வர சொல்ல, சுற்றி முடிச்சிட்ட பிறகு பூன்னு ஊதி ஆஃப் பண்ணி எடுத்து அந்த அண்ணக்குடியில் போட்டுப்பார். அந்த பூலாம் வச்சு அழுத்த மாட்டார்.
கண்ணியமா வரலாம் அந்த அம்மா.
ஆ
ஆ தானே தானே.
கோபால் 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 பெருத்தனைக்காரு கோபால்.
பெருந்தனுக்காரா?
ஆமா
ஆமா உட்டிய என்ன?
கோபால பெருந்தகார் என்னன்னு சொன்னாரு.
கோபால் நல்ல பெருத்தனைக்காரு என்னென்ன
பெருந்தனக்கார் என்னென்ன
அந்த
சொன்னாரு?
சொன்னாரு?
கோபால பெருந்தகார் என்னன்னு சொன்னாரு.
கோபால் நல்ல பெருந்தனக்கார் என்னென்ன சொன்னாரு?
கோபால் நல்ல பெருத்தனைக்காரு என்னென்ன சொன்னாரு?
கொட்டாயிலே தள்ளின்னு ஓக்குறன்னு சொன்னாராம்.
தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே.
அந்த கோபால் பெருத்தனைக்காரிக்கு தானே வேலை.
அந்த பெருந்தகாரெல்லாம் வந்து அந்த அம்மாளுக்கு, அம்மா உன்னை வந்துட்டு நாங்கள் மூணு நாளாக கொண்டு போய் எங்கள் கிராமத்தில் வச்சு நாங்கள் செய்கிறோம்,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த குடிசையில
எங்களுக்கு எந்த குறையும் இல்லாத எங்களுக்கு எல்லாம் நல்லா போயிடுச்சுன்னு அப்படி சொன்னாங்களாம்பா.
எந்த குறையும் இல்லாத அப்படி சொன்னாங்க. அகட விகடமா சொல்றாங்க, ஊரை தாண்ட விட மாட்டாங்க. பேர் சொல்லு.
தானனே தானனே தானான்.
நித்தம் ஒரு மழை நிலங்குளிரே பெய்யாதா, நித்தம் ஒரு மழை நிலங்குளிரே பெய்யாதா, நிறுத்துகிற ஓ தங்கச்சி முளைச்சிக்கின்னு உக்காதா.
ஓ ஆ தானனே தானனே தானானே தானனே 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 தானானே தானனே
இன்னும் ஒரு பெருத்தனைக்காரு விட்டியா?
ஐயா
இன்னும் ஒரு பெருத்தனைக்காரு விட்டியா? செல்வராஜ் பெருத்தனைக்காரு, செல்வராஜ்
செல்வராஜ பெருந்தகார் என்ன சொன்னாரு? செல்வராஜ பெருந்தகார் என்ன சொன்னாரு? செல்லமா தங்கச்சின்னு.
தானனே தானனே தானானே தானனே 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 தா.
ஐயா எப்பா அவரு அதோ கூட வந்து அமைதியாக வரமா, எல்லாருக்கும் ஒரு நல்ல அருள் குடும்பம் நான் அப்படி சொன்னாராம்பா.
ஆ ஆ ஆ ஓஹோ.
தானே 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 தானே.
அகட விகடமா பேசாத.
ஆ
இப்போ என்ன பண்ண போறேன்? நான் எதுவும் தப்பு பண்ணல, வெட்டியே தப்புன்னு சொல்லிட்டு போய் ஓட்டு போகிறேன்.
கற்பூரம் வை, தேங்காய் வை.
தானே தானே ஏங்க இரநூறுபா இப்போ பாருங்க, ரெண்டு கை இரநூறுபா வைங்க. அதெல்லாம் வந்து நாள் போச்சு, இதெல்லாம் ஒரு பாவ காசுங்க, எவ்வளோ செலவு பண்ணுறீங்க.
ஆமாம்,
வை.
சரி மாமா, அங்கே போய் வாங்கி கொடுத்துரு.
ஆ ஆ ஏ யார் யார் வச்சுக்கணும் போடுங்க.
கொளுத்து கொளுத்து கொளுத்து.
அந்த காலத்தில் இது ஒரு சாங்கின்னு பண்ணிட்டாங்க.
யார் யார் வச்சுக்கணுங்க அதான் போடுங்க.
ம் உங்கள் தாத்தா அப்படி தான் பாடுவார்.
இல்லை, அந்த காலத்தில் ஒரு சாங்கின்னு திட்டிட்டு போ திட்டி எத்தனை ஒன்றுன்னு பண்ணிட்டாங்க.
ஏய், உங்கள் சின்ன தாத்தா பேச மாட்டார், உங்கள் பெரிய தாத்தா, உங்கள் பெரிய தாத்தா பேச மாட்டார்.
ஏன் வச்சு வச்சு கொடு.
சின்ன தாத்தா தான் இந்த பாட்டு பாடுவார்.
எல்லா ஊர்லையும் திட்டி திட்டி பல்லு கொட்டி போயிடுச்சு.
இருக்கட்டும்.
ஏத்து ஏத்து கற்பூரம் ஏத்து.
பயங்கரமாக பாடுவார். இங்கே வாரம் அத்தனை பேர் விட மாட்டார்.
தேங்காய் வை, தேங்காய் எப்படி வை, தேங்காய் வை.
அதனால வரத்து கிடையாது.
வா, தேங்காய் உடைக்கிறதுக்கான கல் எத்த.
இந்த இங்கே அதான் இருக்குது பாருமா.
கம்பத்தில் போச்சு.
மைதாண்டா யாருமே வர மாட்டாங்க. இது மாதிரி பேசுனா யார் வருவாங்க?
மண்டல் ஓடி மண்டல் அடிப்பாங்க.
அப்படின்னு
ஏன்னா கல் இல்லையா?
ஏன் நீ வந்து பூண்டுருவான் வந்து பூண்டுருவா
அதை தாண்டாங்க தாண்டாங்க.
இல்லைன்னா எப்படி அப்படி ஆச்சுடியா?
ஏன் உடம்பு தாங்கும்? ஏய், ஆனால் கூட இருந்துனே காலம் மூடி கொடுக்குறீங்க பாத்தியா? சூப்பராக நான் பாப்பா கூடப்பா பேரை கேட்குறாரு. அவங்க பேர் என்ன, இது பேர் என்ன, அது பேர் என்ன?